அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கேட்குறாங்க, இந்த கிரகம் எனக்கு நல்லது பண்ணுமா, அந்த கிரகம் எனக்கு கெட்டது பண்ணுமா, இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்கவங்க ஜாதக அமைவில் அவங்களுடைய கர்ம வினைப்படி தான் அந்தந்த நட்சத்திரங்களும் அமர்ந்திருக்கும், அந்த கிரகங்களும் அமர்ந்திருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலாபலன் கொடுக்கும். பொதுவாகவே எல்லா கிரகங்களும் நல்லவங்க தான், எல்லா நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான், எல்லா ராசிகளுமே நல்ல ராசிகள் தான். இப்போ வந்து முதல் எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து சூரிய பகவான் தான் ஃபஸ்ட்டு ஆகர்ஷண கிரகம். நம்மளுடைய நவ கிரகங்கள்லேயே முதன்மை பெற்றவர் வந்து சூரிய பகவான். இப்போ சூரிய பகவான் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து முதன்மையான கிரகம், ஆத்மகாரகர், அந்த ஒரு உலகத்தை வந்து இயக்கக்கூடியதில் முதன்மையான இடத்துல இருக்கிறவராக இருக்கிறது வந்து சூரியன் தான். பொதுவாக வந்து ஒளி, சூரியன், வெப்பம், வெளிச்சம் அது இல்லைனாவே உலகம் இருண்டு போச்சுனாவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஜீவராசிகளுமே உயிர் வாழறதுக்கான அமைப்பு கிடைக்காது. அதனுடைய முழு சக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சூரிய பகவான் தான். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நல்ல சூரிய வெப்பத்தில் வயல் வேலைகள் செய்யும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். அந்த விட்டமின் டியே வந்து நம்ம தோல் மேலே ஸ்கின்ல இருக்கக்கூடிய நிறைய ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளத்தை எல்லாமே சரி பண்ணக்கூடிய அமைப்பு அந்த விட்டமின் டிக்கு தான் உண்டு. அது வந்து நம்ம பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, இப்போ வெளிநாட்டுக்காரங்க பயன்படுத்தி நிறைய பாருங்கள், சூரிய குளியல், பீச்சில் போயிட்டு நல்ல சூரிய வெப்பத்தில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா குளிச்சுட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம அடுக்கடுக்கு அடுக்கு மாடியாக கட்டிட்டு சூரிய ஒளியே படாமல் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு கூலிங்கான அமைப்பில் நல்லா வந்து ஏசி போட்ட ரூம்லேயே குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருக்கோம். இதனாலேயே நிறைய நோய்கள் வந்து குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து சூரிய வெப்பத்தில் கொஞ்சமாவது குழந்தைங்கள வந்து காட்டணும். குழந்தைங்க பிறந்ததுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சூரிய ஒளியில் அதாவது ஒரு 7-8 மணிக்கு மேலே இருக்கக்கூடிய சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்தாவே அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முளைப்பு திறன், அந்த ஒரு மண்ணிலிருந்து ஒரு விதை முளைக்கணும் அப்படின்னாவே அந்த வெப்பமும் அந்த சூரிய ஒளி அமைப்பும் இருந்தால் தான் அந்த விதையை முளைக்கும். பயிர்களே நம்மளுடைய உணவுகளே அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பண்டங்களை வந்து வருஷத்து பண்டம்னு சொல்லிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு அந்த சேர் ஊடுன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த பானைக்குள்ளே வச்சு போட்டு நல்லா அடுக்கி பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. அந்த பதப்படுத்தியும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவ்வளோ நாளாக அந்த சூரிய ஒளியில் அதை வந்து பதப்படுத்துறதுனால தான். அந்த சூரிய ஒளியில் விட்டமின் டி பட பட அந்த உணவுப் பொருளும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், நீண்ட நாளைக்கும் அதை பயன்படுத்துகிற மாதிரியும் வரும். அதனால தான் சூரிய ஒளியில் வந்து பதப்படுத்தி வருஷத்து பண்டத்தை எப்போவுமே வாங்கி எந்த ஒரு தானியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொருட்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து சித்திரை வைகாசி ஹை லெவலில் வருவாங்க, அக்னி லெவலில் வந்து அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த டைமிங்கில் அந்த சூரிய ஒளி அதிகமாக படும்போது உணவு பண்டங்களை பதப்படுத்தி நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு விட்டமின் டியும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், உணவுப் பொருளும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ ஒரு விஷயத்தை செய்யணும், நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை நடக்கணும் அல்லது ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு ஹைலைட்டாக இதாகணும் அப்படின்னு நினச்சாவே நீங்கள் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் பண்ணி அவரை வந்து ரெண்டு கையும் தூக்கி அவரை கும்பிட்டு அவரை நினச்சி நீங்கள் செஞ்சிங்கனாவே உங்களுடைய எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு தருவாங்க. சில பேர் சொல்லுவாங்க சூரிய பகவான் உங்களுக்கு கெட்டு போயிட்டாங்க, அதனால் நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க சூரிய பகவான் உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்காங்க, அவங்கள நினைக்க நினைக்க உங்களுக்கு மறுபடியும் இதாயிருவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு கிரகத்தோட பவர் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாவே அந்த கிரகத்தோட தன்மையை நம்ம எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு அவங்க வந்து கொடுத்துருவாங்க. எந்த கிரகமுமே இவங்களுக்கு வந்து கெட்டு போய் உட்காந்துருக்கணும், இவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு சூரியனோட பவர் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதன்மையான அமைப்பு கிடைக்கல, நான் வந்து ஒரு தொழில் அமைப்பில் வந்து கீழ்நிலையிலே இருக்கிறேன், எனக்கு ஒரு ஹைலைட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு நிர்வாக அமைப்புக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அரசு அனுகூலம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் பண்ணி உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. சூரியனுடைய தானியம் கோதுமை பண்டம் அதிகமாக எடுத்துக்கோங்க. கோதுமை பண்டம் நம்ம எடுத்துக்கிறதும் நல்லது, தானமாக கொடுக்கறதும் நல்லது, சூரிய ஒளியை பார்க்குறதும் நல்லது, சூரியனை நமஸ்காரம் பண்ணிக்கிறதும் நல்லது. இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ஆகர்ஷண சக்தி அதிகமாகும். உங்களுக்குள்ள ஒரு வில் பவரும் ஒரு அதிகார தன்மையும் ஒரு நிர்வாக திறமையும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சுதாகரன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்குமே இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயனடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.